மான ஒரு செயலை மனிதன் நிச்சயமாக ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்து எண்ணாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து நியாயம்னா என்ன போன உயிர் வந்து நிச்சயமாக ஸ்டாலினால் கொண்டு வர முடியுமா வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து முடியும் முடியாது சரி இருபத்தி நாலு லாக் அப் டெத் ஆகிருக்கு இந்த இருபத்தி இருபத்தஞ்சு இது இருபத்தஞ்சாவது இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் இருக்குது இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவரே சரி தேர்தல் வருகின்றது இந்த ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது அதே வந்து ஆங்கிலத்தில் சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார் இன்றைக்கி இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொலை நடந்திருக்க தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ஒரு லாக்அப் டெத்துக்கு உரிய ஒரு மாநில என்ற அடிப்படையில் ஒரு ஒரு கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை ஒரு ரத்தக்கரை படிந்த ஒரு அரசு ஒரு ரத்தை கரம் படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவுக்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிரை எடுக்கின்ற நிலைமைனா உள்துறை வைத்திருக்கின்ற நியாயமாக என்ன செஞ்சிருக்கணும் அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு அதாவது அநீதி இழைத்ததன் காரணமாக கண்ணகியே வந்து வெகுண்டெழுந்து அதன் காரணமாக மதுரையே இருந்தது இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது அன்னைக்கு இது இது பாண்டியமன்னா அன்னைக்கு நிதி தவிர செத்து போயிட்டார் அவரு ஆனால் நாங்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா ஆனால் பதவியாவது விலகி இருக்கணும் இல்லையா பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமாதுமே சரி சமூக ஆர்வலர்கள் திரைப்படத்தை சார்ந்தவர்கள் அவரெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க அவங்கெல்லாம் எங்கே போனாங்க ஒருத்தரை வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை வாய்முடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால் இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது எனவே அந்த குடும்பத்தினுடைய சாபந்தை எப்படி இந்த கண்ணைக்கு வந்து மதுரை எரித்தார்களோ அதே போன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு நிச்சயமாக வந்து இதை பாண்ட படுகொலை செய்வதன் மூலம் நிச்சயமாக உருவாகும் தெரிஞ்சப்பட அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்கண்ணா இவங்க பொறுத்தவரில் பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசு தரப்பு தெரியும் தெரிந்தவொடனன்றது நான் முந்திக்கினேன் அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து வச்சுட்டாங்க சிபிஐ போயிட்டாங்க சரி நான் கேட்குறேன் அந்த குடும்பத்தை வந்து நிர்பந்தப்படுத்தி அதாவது வந்து மேற்கொண்டு இதை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னதில் திமுக பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த அது ஏன் வந்து போலீஸ் அவங்கள விசாரிக்கல மூணு பேர் மூணு பேர் அதில் ஒருத்தர் திமுக மூணு பேர் மூணு பேர் திமுக ஏன் அவங்கள வந்து போலீஸ் விசாரிக்கல அவங்கள வந்து போலீஸ் விசாரிக்கணும் அவங்களையும் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அதில் இது வந்து வெறும் சாரின்னு மட்டும் சொல்லி ஒரு இதோட முற்றுப்புள்ளி இருந்தால் நல்லது ஆனால் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு கொலை நடந்து இருபத்தி நாலு அளவுக்கு லாக்அப் டெத் நடந்து இருபத்தஞ்சாவது ஆகி இது தொடரக்கூடாது என்பது தான் தமிழ்நாட்டு மக்களிடையோ ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் தமிழ்நாட்டை இன்னும் என்ன ஜனவரி எலெக்ஷன் போடாப் கணக்கு தந்துடும் அது வரல தான் வந்து இவருடைய அந்த ஒரு நிர்வாக திறமை இல்லாத அளவுக்கு இந்த அராஜகம் இந்த நிர்வாக திறமை இல்லாத அரசு தொடரும் அதுக்கு மேலே தொடரப்போவதில்லை ஆனால் இந்த ஒம்பது இந்த ஜனவரியிலேயாவது இதை போன்ற படுகொலைகள் ஒரு பாதுகாப்புகள் பொதுமக்களுக்கு உருவாக்கி மக்களையாவது காப்பாற்றுக்கிட்ட அந்த எண்ணம் வந்து இந்த பொம்மை முதலமைச்சர் இருக்குமா என்றால் இருக்கே இருக்காது அதனால் எதாவது சொல்லுவாங்க ரோம் நகரை தீப்பற்றி எறும்போது நீரோ மன்னன் பிடில் வாசதி கதையாக நாடு எக்க எடுக்கிட்டு போனான் என்ன எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் பணம் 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 காசு பணம் காசு பணம் துடு மணி இதுதான் நீங்க திசை திருப்ப வேணாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாத்தான்குழ விஷயத்தில் வந்து இருபத்தஞ்சு சிபிஐ வந்து சிபிஐ வந்து விசாரணை பண்ணி இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு ஆனால் அவங்க ஒன்று வந்து பெயிலில் கூட வந்து ஆக்சுவலாக வரல அவங்க அந்த அளவுக்கு வந்து அன்றைக்கி வந்து முழுமையாக நாங்கள் அந்த இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்கள் என்ன சொல்கிறதுனா நீங்கள் வந்து ஏன் வந்து அந்த விசு திருப்பி அதே இது ஒப்பிடுறீங்க இன்றைக்கி இது இது காவல் நிலைய மரணம் இல்லை பேரே போடலை ஆமாம் தனியாக தூக்கிட்டு போய் போலீஸ் ஆள் தூக்கி சட்டம் அமலில் இருக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகல வீட்டில் போய் தூக்கிட்டு போய் தெருவில் வச்சு அடிக்க முடியும்னா அது ஆட்சியா இப்போ ஸ்பெஷல் டீம் சொல்லிவிட்டு அந்தந்த மாவட்டத்தை யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்குது அந்த ஸ்பெஷல் டீமு யாருக்கு இப்போ டிஜிபி பொறுத்தவரை அறிக்கை கொடுத்துருக்காரு அங்கீகாரம் இல்லாத ஒரு ஸ்பெஷல் டீம் அப்போ வந்து எது வேணாலும் வந்து கீழே இருக்கின்ற வந்து அந்த எஸ்பி கீழே கண்ட்ரோலில் இருக்கிற காவல்துறை செய்யலாமா அப்போ உள்துறை கையில் வைத்துருக்கின்ற ஸ்டாலின் எதுக்கு இதெல்லாம் வந்து பொம்மையா வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கான இப்போ அவங்க எல்லாம் வந்து விழிப்பாக இருந்து இது மாதிரிலாம் இருக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா முறைப்படி வந்து விசாரணை செஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பி நோட்டீஸ் கொடுத்து அவளை வரவழைச்சு விசாரணை செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்பு தேவையில்லை ஆனால் தேர்டு வே நோட்டீஸ் வந்து பின்னாடி தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா அது ஏற்கனவே இருந்தால் அதை அமல்படுத்தலை அப்போ அமல்படுத்தலைன்னா எந்த அளவுக்கு வந்து உள்துறை வந்து இன்றைக்கி வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு டம்மி முதலமைச்சர் இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை இதை போன்ற ஒரு நடவடிக்கை வந்து இருக்கிறதா இன்றைக்கு வந்து ஒரு வேதனையும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது காவல்துறை மரங்கள் இரண்டு